தேவா பிரசன்னம் தாருமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இதனால் நான் என் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாய் இருக்க பிரயாசப்படுகிறேன் என்று சொல்லி நமக்கு பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் இங்கே வாசித்து கேட்டதான வேத பகுதியிலே மனசாட்சியை குறித்து நாம் பார்க்கிறோம். அதுவும் குற்றமற்ற மனசாட்சி. இந்த மனசாட்சி என்கிறதான வார்த்தை தேவனுடைய பரிசுத்த வேதாகமத்திலே புதிய ஏற்பாட்டில் மாத்திரம் முப்பத்தி இரண்டு முறை காணப்படுகிறது. அதிலும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அவர் இருபத்தி ஓரு இடங்களிலே அதை பயன்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். நீ தீமை செய்யும் போது உன்னளவில் உணர்கின்ற வேதனை என்று கிரேக்கர்கள் இந்த மனசாட்சிக்கு மிகவும் அழகாக அதற்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். நீ உனது மனசாட்சிக்கு தப்பி செல்ல ஒரு நாளும் முடியாது. உனது மனசாட்சியோடு தான் நீ இறுதி வரை வாழ வேண்டும். ஒரு நல்ல மனசாட்சியானது ஒளி வீசி பிரகாசிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாய் காணப்படுகிறது. அது தேவனுடைய வார்த்தையாலும் தெய்வ ஆவியானவருடைய அந்த பிரதான ஆளுகையாலும் அது ஒளி வீசுகிறது. நாட்கள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய அந்த வாழ்க்கையானது பரிசுத்த வாழ்க்கைக்கு மனசாட்சி மிகவும் இன்றியமையாத ஒன்றாய் காணப்படுகிறது. அதிலும் தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு இது இன்னும் மிகவும் முக்கியமானதாய் காணப்படுகிறது. தேவனுடைய ஊழியக்காரராய் காணப்பட்டதான தீமோத்தேயுவுக்கு அப்போஸ்தலர் பவுல் எழுதியதான பொழுது, நீ விசுவாசமும் நல் மனசாட்சியும் உடையவனாயிரு என்று சொல்லி மிகவும் அழகா அழகாக அவர் எழுதினார். விசுவாசத்திற்கு சாட்சியாக அவர் வாழ்ந்தார். நாம் மக்களால் பலவிதமான பாராட்டுகளை பெற்றாலும் நம்மிடத்திலே அந்த நல்ல மனசாட்சி இல்லை என்றால் அதனால் எந்த விதமான பயனும் கிடையாது. நமது தேவனுடைய அந்த ஊழியங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு நல்ல ஒரு பரிசுத்தமான ஒரு மனசாட்சி மிக மிக அவசியமாக காணப்படுகிறது. உங்களுடைய மனசாட்சியில் ஏதாவது தவறுகள் காணப்படுமாயின் அது இப்பொழுது தேவ சமூகத்தில் நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். அதை உடனே சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். கரைப்பட்ட துர்மனசாட்சியோடு உங்களுடைய நாளின் ஒவ்வொரு நாட்களுடைய அந்த கடமைகளை செய்வதற்கு நீங்கள் துவங்க வேண்டாம். தேவன் உங்களுக்கு மன்னித்து உங்கள் கரைப்பட்ட மனசாட்சியை சுத்திகரித்து உங்களுக்கு ஒரு சுத்தமானதும் பலமுள்ளதுமான நல்ல மனசாட்சியை கொடுக்க அவர் வல்லவராய் காணப்படுகிறார். ஆகையினால் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இன்றே அவரண்டை கடந்து வாருங்கள். தேவனுடைய அந்த பரிசுத்த நாம மகிமைக்காக வாழக்கூடிய அந்த கல்வாரியின் ரத்தம் தெளிக்கப்பட்ட ஒரு நல்ல பரிசுத்தமான மனசாட்சியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். சங்கீதக்காரர் தாவீது அவர் சொல்லுகிறதான பொழுது, கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மனசாட்சி சுத்தமாக காணப்பட வேண்டும். சின்ன தவறுகள் கடந்து வந்தாலும் மனசாட்சி பேச வேண்டும். வார்த்தைகள் தவறினாலும் கூட மனசாட்சி பேச பேச வேண்டும். மனசாட்சி பேசுகிறதான பொழுது ஒரு நாளும் உங்களுடைய இருதயத்தை நீங்கள் கடினப்படுத்தக்கூடாது. தானியேல் குற்றமற்றவராக காணப்பட்டார் என்று சொல்லி வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. இருதயம் கடினப்படக்கூடாது. தினமும் மனசாட்சியை சுத்தமாக காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய மனசாட்சியை தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாக நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்கள் மனசாட்சியை கறைப்படுத்தாதீர்கள், கலங்கப்படுத்தாதீர்கள். தாறுமாறாக வாழ்ந்து உங்கள் வாழ்க்கையை வீணடிக்காதீர்கள். இந்த உலகத்தில் காணப்படுகிற மனிதர்கள் யாவரும் நம்மை கைவிட்டு நம்மை அற்பமா எண்ணி ஒதுக்கி வைத்தாலும் தேவன் நம்மை கைவிடாமல் நம்மோடு இருக்கும்படியான நமது மனசாட்சியை நம் தேவனுடைய அந்த பலத்தால் பரிசுத்தமாக ஒவ்வொரு நாளும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். அதனால்தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் வாசித்தது போல, நான் என் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனா இருக்க பிரயாசப்படுகிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாட்களும் குற்றமற்ற அந்த மனசாட்சி உடையவர்களாக தெய்வ சமூகத்தில் நிற்பதற்கும் மனிதர்கள் முன்பாக நிற்பதற்கும் ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுங்கள். அதுக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமீன். செபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பு நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா உமக்கு முன்பாகவும் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டு மனிதர்களுக்கு முன்பதாகவும் குற்றமுள்ள மனசாட்சி உடையவர்களாய் அல்ல ஆண்டவரே, குற்றமற்ற மனசாட்சி உடையவர்களாக பரிசுத்தமும் நீதியும் உமக்கு பிரியமா இதை வாழ்வதற்கு என் தகப்பன் நீங்கள் ஒவ்வொருவருக்கு நீங்கள் கிருபை செய்யும்படியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே. ஒரு தீமோத்தேயுவை போல ஆண்டவரே நாங்கள் வாழத்தக்கதாக விசுவாசமும் நல் மனசு மனசாட்சியும் உடையவராக காணப்பட்டது போல நாங்களும் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் அப்படி வாழ தகப்பன் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபையில கொடுப்பீராக. அதற்கு உம்முடைய கிருபை தேவைப்பா, அதற்கு உம்முடைய வார்த்தை தேவை ஆண்டவரே, அதற்கு உம்முடைய பலன் தேவை ஆண்டவரே. அப்ப அதை அப்படிப்பட்ட கிருபைகளின் தேவன் நீங்கள் ஒவ்வொருவருக்குமே கொடுப்பீராக. நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லா விதமான உதவிகளும் ஒத்தாசையும் பரத்திலிருந்து இது தேவன் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியான நீரே செவையான பாதையில வழி நடத்தும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
தொழுகிறோம். இயேசுவே உம் திவ்ய நாமத்திலே இன்பமுடன் கூடி வந்தோமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம்.